ஓஹோ, பிரதமர் மோடியை வீழ்த்துறதுக்கு இந்த மாதிரிலாம் மாஸ்டர் பிளான் போட்டிங்களோ இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று trump அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று அமெரிக்க அதிபர் trump அமெரிக்கா இந்தியாவுக்கு யுஎஸ்ஐடு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இதை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. அமெரிக்கா வந்து இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்காண்டி 21 மில்லியன் வந்து ஃபண்டு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கு அமெரிக்கா எதுக்கு இவ்வளோ ஃபண்டை வந்து கொடுக்கணும்? இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஃபண்டு மூலமாக இந்திய எலெக்ஷனில் வந்து தலையிட்டு வேற ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி முன்னாள் அமெரிக்க அரசாங்கம் நினச்சிருக்காங்க போல அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ trump அவர்களோட இந்த கருத்து தான் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஒரு ஃபண்டை வச்சு தான் பிரதமர் மோடியை வீழ்த்துறதுக்கு நீங்கள் வந்து பிளான் போட்டிங்களோ? ஏன்னா அமெரிக்கா எத்தனையோ நாடுகளுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க. அவங்க எதுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க? இப்போ பேரிடர் காலகட்டத்துக்கு, அதுக்கப்புறம் ஒரு நாட்டோட வளர்ச்சி பணிக்கு, இந்த மாதிரி தான் வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு நாட்டோட வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்காண்டி ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ இது மூலமாக 2024 தேர்தலில் அமெரிக்கா வந்து தலையிட்டிருக்காங்க, அதனால தான் 182 கோடி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு இது மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு சர்ச்சையை வந்து கிளம்பியிருக்குங்க. என்னன்னா, இதுக்கு முன்னாடி யுஎஸ்ஐ சீஃபாக இருந்த வீணா ரெட்டி வந்து கரெக்டாக நம்ம இந்தியாவுக்கு 2021 வந்திருக்காங்க. 2021 வந்த இவங்க கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சவுடனே இவங்க வந்து கிளம்பி அமெரிக்காவுக்கு வந்து போயிருக்காங்க. இப்போ இதை வந்து சுட்டி காட்டி தான் பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி இவ்வளோ நாள் இந்தியாவில் இருந்தவங்க கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சவுடனே வந்து கிளம்பி போயிருக்காங்க? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு உள்கூத்து இருக்கிற மாதிரி தானே வந்து தெரியுது. அமெரிக்காவோட நிதியை வச்சு இந்திய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தலையீடை வந்து பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போதான் இந்த விஷயம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, அமெரிக்க அதிபர் இவ்வளோ பெரிய ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கருத்துக்கு எத்தனை விவாதங்கள் வந்து கிளம்பியிருக்கணும், இது எவ்வளோ பெரிய ஒரு நியூஸாக வந்து மாறி இருக்கணும். ஆனால் இதை பற்றி இங்குள்ள ஊடகங்கள் வாயவே திறக்கலைங்க. அப்படியே ஒரு சாதா நியூஸ் மாதிரியே கடந்து போய்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு அமைதி தான் நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை வந்து ஏற்படுத்துது. இப்போ இதே அமெரிக்கா பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காண்டி ஃபண்டு கொடுத்தாங்க, அவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஃபண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, சாதா பிட் நியூஸ் வந்துச்சுன்னா கூட இங்குள்ள ஊடகங்கள் சும்மா இருப்பாங்களா? ஐயோ நெஞ்சு பொறுக்குது இல்லையே, பாஜக அமெரிக்கா கிட்ட இருந்து ஃபண்டை வாங்கி ஜெயிச்சிட்டாங்களாம், அவங்களோட உண்மையான வெற்றி கிடையாது அப்படின்னு எத்தனை டிபேட் நடத்திருப்பாங்க, எவ்வளோ நியூஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் அமெரிக்க அதிபரே ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு, அதை பற்றி இங்கே வாயவே திறக்காமல் இருக்காங்க அப்படின்னா இது உண்மையிலே ஆச்சரியமாக தாங்க வந்திருக்கு. இப்போ trump அவர்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி எம்பி நிஷிகாந்த் துபே வந்து ஒரு கருத்தை வந்து சொன்னார். என்னன்னா, இப்போ அமெரிக்காவிலேருந்து வர ஃபண்டை வச்சு இந்தியாவில் நிறைய மிஸ்லீட் வந்து நடக்குது, அதை வச்சு போராட்டம் பண்ணுறது, இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறது அப்படின்னு அமெரிக்கன் ஃபண்டை நிறைய வந்து மிஸ்லீட் பண்ணுறாங்க, இதை கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. சரி, எம்பி சொல்கிறத கூட நம்ம நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனால் கூட இப்போ வந்து அதை முன்மொழிகிற மாதிரி, அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த சீரியஸாக வந்து பார்க்கணுங்க. இப்போ அமெரிக்கா கொடுத்த ஃபண்டு இந்த 182 கோடி யாருக்கு போச்சு? அஃபீஷியலாக 182 கோடின்னு சொல்கிறாங்க, இதில் அன்அஃபீஷியலாக எவ்வளோ போச்சு? இந்த ஃபண்டு யாருக்கு போச்சு? அந்த ஃபண்டை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க? எப்படி இந்திய தேர்தலில் அமெரிக்கா தலையிட்டாங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக விசாரிக்கணுங்க. ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாடு.